New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். அதாவது நடிகைகளை வந்து நடிகர்களை பற்றி பல விதமாக சொல்லுவாங்க, நடிகைகளை பற்றி பல விதமாக சொல்லுவாங்க. ஆனால் நடிகைகள் வந்து பாதுகாப்பாக இருந்தது, நடிகைகள் பாதுகாப்பாக இருந்தது. படப்பிடிப்பாகட்டும், பொது நிகழ்ச்சிகளாகட்டும், எல்லா விஷயங்களுமே வந்து ஒரு M G R காலகட்டம், அதாவது ஒரு நடிகராக இருந்த போதும் சரி, முதல்வராக இருந்த போதும் சரி, சினிமா துறை சார்ந்த எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து ஒரு ரொம்ப கவனமாக இருந்தார். அது பெண்களுக்கு நடிகைகளுக்கு பாதுகாப்புங்கிறத ரொம்ப கவனமாக இருந்தார். ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு சின்ன உதாரணம், இது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கோம் இருந்தாலும் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், அது ரிப்பீட் பண்ணுறது தப்பு கிடையாது. மீட்டிங் நடக்கும்போது பெண்கள் வந்து பத்திரமா வந்து போய் சேரணும், இந்த குழப்பம் இல்லாமல், ஏன்னா இப்போ பேசி முடிச்சுட்டு கிளம்பும்போது எல்லாம் முன்னுக்கு மேலே ஒன்று விழுந்துருவாங்கட்டு, அதுக்காக என்னன்னா பெண்களை வந்து தனியாக அவர் ஒரு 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 விஷயம் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி அப்படியே மெதுவாக பெண்களை எந்திரிச்சு அனுப்ப அனுப்பி விட்டுருவார். அவங்க முதல்ல போயிடுவாங்க. அது வந்து அதுதான் அவருடைய அணுகுமுறை. அந்த மாதிரி பாதுகாப்பாக போய் சேரணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கவனமா இருப்பாரு. அது இப்போ இல்லை, ஆரம்பத்துல இருந்தே அந்த அந்த விஷயத்துல வந்து M G R வந்து தெளிவான ஒரு உறுதியான ஒரு தைரியமான ஒரு ஒரு கொள்கை வச்சிருந்தார். நாடக உலகத்துல நாடக உலகத்துல இருந்தப்போ இவர் நாடகம் பண்ற M G R நாடகம் மன்றம் நடத்திட்டு இருப்பார். நாடக மன்றம் நடத்திட்டு இருக்கும்போது பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம், இப்படி எல்லாமே. அது மாதிரி ரயில்ல இங்கிருந்து பாம்பே போகும்போதும் சரி, வேற எங்கேயாவது நாடகம் நடத்துறதுக்கு போகும்போதும் சரி, அங்க தனி அவங்களுக்கு தனியா இடம் ஒதுக்கி தனியா வச்சிருவார். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மிக்ஸ் ஆகாம அது பாத்துக்குவார். ஏன்னா எந்த தவறும் நடந்துடக்கூடாது, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறது ரொம்ப கவனமா இருப்பாரு M G R. இப்போ ஆரம்பி மாதிரி ஒரு நிர்வாகியை வந்து கூட M G R பல வருஷங்கள் ரொம்ப வருஷம் வச்சுட்டு இருக்காரு. ஏன் வச்சுட்டு இருந்தாங்கன்னா, அந்த அந்த தன்னை சுத்தி இருக்கிற வந்து ஒரு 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 ஒழுக்கமான ஒரு வளையம் இருக்கணும், ஒரு ஒழுக்கமான வளையம் இருக்கணும், நேர்மையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வந்து தான் அது மாதிரி அவரு அதாவது சினிமா துறை சார்ந்து பல படங்கள் எடுத்தா கூட கிட்டத்தட்ட ஐம்பது படத்துக்கு மேல எடுத்திருக்காரு. எடுத்தா கூட எந்த ஒரு நடிகையோடும் அவரோட பிசினஸ் வந்ததில்லை. எந்த ஒரு பெண்ணோடும் சிரிச்சு பேசினாரு, எந்த பெண்ணோட நெருக்கமாக இருந்தாங்க, ஒரு இது கூட வந்தது கிடையாது. அந்த அளவு வந்து அது அந்த புடம் போட்ட தங்கம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஆர் வீரப்பன் அப்படி அப்படிப்பட்டா தான் வச்சிருந்தாரு. கார் ஆசாராம் இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த அவர் சுத்தி இருந்த அந்த பெல்ட் ஃபுல்லாமே வந்து அப்படி வந்து ஒரு நெருப்பு மாதிரி ஆளுங்க எல்லாமே அப்படி அப்படி வச்சுக்கிட்டு தான் வந்து அவர் பல விஷயங்களை சாதனை பண்ண முடிஞ்சது, வந்து ஒரு பேர் வந்தது. இதெல்லாம் பல காரணங்கள். பெண்களை வந்து இப்படி வந்து பாதுகாத்துக்கிட்டது மட்டும் இல்லை, நாடக உலகத்துல இருந்தப்போ இப்படி நான் சொன்னது போக வெளியூர்ல போய் தங்கும்போது வந்து வெவ்வேறு இடங்கள இவங்களுக்கு தனி இடம், பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம் வச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கவனிப்பு வந்து எல்லாருக்குமே சாப்பாடுலேருந்து எல்லா விஷயமும் வந்து ஒரே தான். அதில் வந்து பொது உடைமை, இந்த கம்யூனிஸ்ட்காரங்க பேசுகிற மாதிரி இதெல்லாம் வந்து வெறும் பேச்சு தான் அது. ஆனால் பொது உடைமையை வந்து வாழ்க்கையில் கடைப்பிடிச்சது MGR தான். அவருக்கு நிகராக வந்து இன்னொருத்தர் சொல்லவே முடியாது. அத்தனை பேருக்கு அப்படி வச்சுக்குவாரு. நைட்டு என்ன பண்ண, இவருக்கு என்ன எப்போ தூங்குவார் எப்போ முழிச்சிட்டு பாரு MGR கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி அதை வந்து உழைப்புல வந்து மோசமான உழைப்பாளி MGR அப்படின்னு சொல்லலாம். அன்டைம்ல ராத்திரி எல்லாம் எங்கேயாவது சத்தம் கேட்குதா பேச்சு கேட்குதான்னு பெண்கள் இருக்கிற பகுதியில வந்து டார்ச் லைட் எடுத்து பார்ப்பார். டார்ச் லைட் வருதுன்னா MGR தான் டார்ச் லைட் அடிக்கிறான்னு யாராவது பேசிட்டு இருந்தாங்க, ஏதாவது இது பண்ணிக்கிறாங்கன்னா ஒழுங்கா தூங்கணுங்கிறதுக்கு அது சிம்டம். கப்பி சிப்புனி எல்லாம் அடங்கிடும். சத்தம் ஒரு குசு குசு கிசு எதுவுமே வராது. ஏதோ ஆண்களுக்கு அதே மாதிரி தான் போய் டார்ச் லைட் எடுத்து பார்ப்பார், என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க, நாளைக்கு நாடகத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக வர்றாங்களாங்கிறதுக்காக எல்லாம் MGR இவ்வளவு கவனிப்பார். இவர் இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்போ தூங்குவாரு. ஆனா காலையில முதல் நாள் வந்து ஸோ அதுதான் இந்த உழைப்பும் தன்மை, பாதுகாக்கிற தன்மை. அது ஒன்றும் இல்லைங்க. வெளியூர்ல நாடகம் நடத்தும் போது ஒரு ஊர்ல ஒரு பெரிய நடாதடி பேர் வழி மோசமான ஆள். அவன் ஜமீன்தார் மாதிரி பெண்கள்னா வந்து இவ்வளவு மோசமான ஆள் பெண்கள் விஷயத்துல. MGR ஊர்ல நாடகம் நடத்த வராங்கன்னா இருந்தாலும் என்ன பண்ணிட்டாருன்னா வந்துட்டு இவங்களை எப்படி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணி வச்சுட்டாரு. இந்த விஷயம் வந்து இவர் காதுக்கு வந்துருச்சு, MGR காதுக்கு வந்துருச்சு. என்ன பண்ணாங்கன்னா, ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, ஆனால் அந்த ஆளை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது, அந்த இடத்துல சூழ்நிலை ஒன்றும் பண்ண முடியாது. வெளியூர்ல வந்து நம்ம சண்டை போடுறதுக்கு நேரம் கிடையாது. சண்டை போடணும்னா அவனை ஒழிச்சு கட்டிட்டு போயிடலாம், அது வேற விஷயம். அவனை கை காலை முறிச்சுலாம், அது வேற விஷயம். MGR உக்கான தைரியம் இருக்கு, தில்லு இருக்கு, உடல் வலிமை இருக்கு. ஆனா அது அல்ல, அந்த இடத்துல இருந்து நம்ம சுமூகமா வெளியே போகணும், வெளியே போகணும். அதே அடுத்த இடத்துக்கு அடுத்த ஊருக்கு போகணும். அப்படிங்கிறப்ப அப்படி ஒரு நிலைமையில வந்து என்ன பண்ணாங்கன்னா, எல்லாம் இது இதெல்லாம் நாடகம்லாம் நடந்து முடிஞ்சு முடியும் போது வெளியில வந்து மேடைக்கு பின்பக்கம் வேனை தயாராக நிறுத்த சொல்லிட்டார். நிறுத்த சொல்லிட்டு நாடகம் முடியும் கரெக்டா அந்த பின்வாசல்ல ஒரு வாசலை உருவாக்கிட்டாங்க. முதல்ல இல்ல, இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பின்வாசல் உருவாக்கிட்டாங்க. உருவாக்கி எல்லாரும் வேலை நிறைய நடிகைகள்லாம் முதல்ல ஏத்திட்டு நிரப்பிட்டு போயாச்சு. இவன் இந்த இந்த உமனைசர், அதாவது பெண் பொறுக்கி இருக்கான அந்த அந்த ஆளு, அவன் சரி நாடகம் முடிஞ்சு எல்லாம் வருவாங்க, இந்த பக்கம் தானே நம்மளை தாண்டி தான் போகணும், பிடிச்சிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டுட்டு இருக்கான். எல்லாம் முடிஞ்சு எல்லாம் கலைஞ்சு போயாச்சு. எல்லாம் நடிகர்லாம் அவங்கவுங்க கிளம்பி போயிட்டாங்க. ஆளை ஒருத்தரையும் காணும், ஏமாந்து திரும்பி போயிட்டான். அந்த ஆள். இப்படித்தாங்க பாதுகாப்பு, இப்படித்தான் பாதுகாப்பு கொடுத்தாரு அவரு. அந்த அதாவது நாடகம் நடத்துறது ஒரு பக்கம் போக, மேடையில் எல்லாரும் எப்படி நடிக்கிறாங்க, எப்படி இது பண்றாங்க, அவங்களுக்கு சாப்பாடு, நடுவில் அவங்களுக்கு டீ காஃபி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் போக பாதுகாப்புங்கிறத விஷயத்தையே ரொம்ப கவனமா பார்ப்பாங்க.
அப்படி வந்து இது பேரலா இவ்வளவு வேலைகளும் வந்து இணையாக நடந்த விஷயங்கள். அவங்களுக்கு வந்து பத்திரமா வந்து வெளியே போயிட்டாங்க. ஸோ இப்படி பார்த்துருக்காரு. அந்த மாதிரி முதலமைச்சராக இருக்கும்போது சரி, விழாக்களுக்கு வரும்போது என்ன பண்ணிட்டு போவார்னா, நடிகைகளை முன்னதாகவே அவங்களுக்கு வண்டி தனி வாகனம், பஸ்ஸோ ஒரு பெரிய வேனோ ஏதோ ஒன்று தயார் பண்ணி முன்னதாகவே வந்து அவங்களை வந்து அந்த வண்டியில் ஏற்றி அவங்க வந்து முன்னாடி அவங்க அனுப்பிச்சிடுவாங்க. அவங்க முன்னாடி போயிடுவாங்க. நிகழ்ச்சி நடந்துட்டு தான் இருக்கும். நடிகை நடிகைகள்லாம் முன்னாடி கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் மற்றவங்களை வந்து அனுப்புறது. இப்படி இந்த மாதிரி டிவைட் பண்ணிடுவார். இந்த பாதுகாப்பு விஷயங்களை டிவைட் பண்ணி அது மாதிரி பத்திரமா வச்சுக்குவார். பத்திரமா அவங்க அது வந்து ரொம்ப நெகிழ்ந்து போய் சொல்லுவாங்க. அவர் கூட நடிச்சைகள் நடிகை எல்லாமே நெகிழ்ந்து போய் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்துக்கிட்டாங்க எங்களை வந்து. நாங்கள் வந்து பூனா அந்த பூ மாதிரி நாங்கள் எங்களை வச்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப இதாக இருப்பார். அது மாதிரி வெளியூர்ல வந்து வெற்றி விழாக்கள் கொண்டாட போகும்போது அதே மாதிரி தான் அங்கேயும் வெற்றி விழாக்கள் நடக்கும்போது விழா முடிய போகுதுங்கிற தருணத்துல எங்களை வந்து தனியாக அப்புறப்படுத்திக்குவார். எங்களை தனியாக அனுப்பிச்சு எங்களை முன்னாடியே கிளப்பி விட்டுருவார். நாங்கள் வந்து ரசிகர்கள் கூட்டத்தில் சிக்கிடக்கூடாது, எங்களுக்கு எதுவும் பாதுகாப்பு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பார். அது மாதிரி வந்து அது அவரே ஒரு கவர்மெண்ட், ஒரு பாதுகாப்பான அரசாங்கம்னா அது M G R தான். எம்ஜிஆருங்கிற மேன் is government அந்த மாதிரி சொல்லணும். அதாவது விதான் சௌதா பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா சட்டமன்ற கட்டடத்துல பில்டிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு வாசகம் இருக்கும். இப்போ கூட நீங்கள் வந்து கூகுளில் போய் பார்த்து அந்த பில்டிங் வந்து எடுத்து க்ளோஸ்அப்ல டைப் பண்ணி பார்த்தா டாப்ல government work is God's work, அதான் கடவுளுடைய வேலை மாதிரி தான் அது வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேர் பேருக்கு தான் இருக்கு நடைமுறை. ஆனால் அதை வந்து கடைப்பிடிச்சது M G R. அது மாதிரி பண்ணியிருக்காரு. வெளிநாடுகளில் ஜப்பான்ல வந்து உலகம் சோழன் ஷூட்டிங் நடக்குது. ஷூட்டிங் நடக்கும்போது அதாவது அது வந்து அது வெளிநாடு, வெளிநாடுங்கிறப்ப வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற இடம் கிடையாது. அது அவங்க நம்ம கண்ட்ரோல் அது வருமா வராதுங்கிறது வேற விஷயம். நம்ம என்னதான் பலசாலியா இருந்தாலும் நம்ம இதாக இருந்தாலும் நமக்கு செல்வாக்கு இருந்தால் கூட அந்த இடம் சூழ்நிலை எந்த நேரத்தில் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதாவது லைட்டிங் மாதிரி அவுட்டோர்ல ஷூட்டிங்ல வந்து லைட்டிங் வந்து நம்ம கண்ட்ரோலில் வராது. அது மாதிரி அது மாதிரி வந்து அங்கே வெளிநாடு ஜப்பான்ல அப்போ ஷூட்டிங் நடக்கும் ஒரு ஜப்பானியர் வந்து சந்திரகலா அவருடைய அழகை பார்த்து மயங்கி வந்து தொட்டு கொஞ்சம் டச் பண்ணிட்டான். டச் பண்ண உடனே இவங்க கொஞ்சம் பயந்துருக்காங்க, கொஞ்சம் அப்படியே நர்வஸ் ஆகிட்டாங்க. M G R கவனிச்சிட்டாரு. ஷூட்டிங் வந்து அப்போ இது பண்ணிட்டு நிறுத்திட்டு என்ன பண்ணாருன்னா பிடிச்சி ஓங்கி அரைச்சிட்டாரு. ஓங்கி அரைச்சிட்டாரு. அடிச்ச உடனே அவன் சுருண்டு விழுந்துட்டு விழுந்துட்டான். விழுந்த உடனே எல்லாம் கூட்டம் கூடிடுச்சு. கூட்டம் உடனே அவன் மேல தப்பு இருக்குங்கிறது எல்லாருக்கும் உணர்ந்தாங்க. அவன் வந்து ஆளுகளை திரட்டணும்னு பார்த்தான். அவன் அந்த ஆளுகளை பூரா திரட்டி வச்சு ஏதாவது சண்டை போடணும்னு நினைச்சிருக்கான். ஆனா அங்கே ஜப்பானியர்கள் வந்து M G R மேல நியாயம் இருக்குன்னு சொல்லி அதை வந்து அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி இது பண்ண.
ஆனா அவர் அந்த அந்த முடிவு எடுக்கலைன்னா அன்னைக்கு நிலைமை வேற மாதிரி ஆயிருக்கும். அவன் திருப்பி திருப்பி வந்திருப்பான், திருப்பி திருப்பி பிரச்சனையா வந்து சமாளிக்க எப்படி இருந்திருக்கும், நிறைய ப்ராப்ளங்களா இருக்கும். அதுக்கப்புறம் யாரும் வரல, இந்த பிரச்சனைக்கு அப்புறம் யாரும் வரல. சொல்லி இது வந்து இதுதான் இதுதான் எம்ஜிஆருடைய வந்து மேன்மை, ஆளுமை, தைரியம். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு தைரியமான ஒருத்தர் வந்து அரசியலில் இருக்கணும், சினிமாவிலையும் இருக்கணுங்கிறது நம்ம விருப்பம். அது இருக்கா இல்லையாங்கிறது வேற. இதெல்லாம் சொல்லி மனசுக்கு ஒரு ஆறுதல் படுகிறது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.